வரக்கூடிய காலகட்டங்கள் செப்டம்பர் முதலே பொருளாதாரத்திலே பங்குச் சந்தையிலே ஏதேனும் தாக்கங்களை இந்த பிளட் மூன் என்பதும் இப்பொழுது வரக்கூடிய இந்த சோலார் எக்லிப்ஸ் சூரிய கிரகணங்களும் காட்டலாம். ஐந்தில் சனீஸ்வரர் இருப்பவர்கள் சொல்லுவது நடக்கும். என்ன காரணம்னா அவனுக்கு எல்லாத்துலயும் சந்தேக புத்தி இருக்குமா. சனீஸ்வரன் என்றால் சஞ்சல புத்தி என்று ஒரு இது உண்டு. நமக்கு எண்ணம் திண்ணமாக இருந்தால்தான் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். நாம் முக்கியமாக யாரை மதிக்கணும்? அம்மாவையும் அப்பாவையும் மதிக்க துவங்கிவிட்டாலே நவ கிரகமும் நமக்கு அனுகிரகமாக செயல்படும். எத்தனையோ பெற்றோர்கள் தனித்து விடப்படுகிறார்கள். குடும்பம் என்ற அமைப்பு சிதறுவதனாலே சிங்கிள் பேரண்ட்ஸு, அங்கங்க குழந்தைகள் தங்களை சரியாக பார்த்து கொள்ள இயலவில்லை. எல்லா குழந்தைகளுக்கும் சமமான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. இதெல்லாம் எதனால ஏற்படுதுன்னா,
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க பவானி ஆனந்த் ஐயா, ஆன்மீக ஜோதிடர் அவர்கள். ஐயா வணக்கம்.
அம்மா வணக்கம்மா. Rani Online நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். கேள்விகளை தொடரும்.
ஐயா, செப்டம்பர் 7 பிளட் மூன் டே சொல்றாங்க. இதனுடைய தாக்கங்கள் அதிகமாவே இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ தாக்கங்கள் எப்படி இருக்கும், அதுல இருந்து விடுபடுறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், இதை தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு பயங்கரமான ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நீங்க இன்னைக்கு பிளாக்ல வந்திருக்கீங்க, அப்பா போட்டோ கொண்டு வந்திருக்கீங்க, இதுக்கு பின்னணி ஏதாவது இருக்கா?
கட்டாயமாமா, எப்பொழுதுமே நான் சொல்லுவதைப் போல நாம் உடுத்தக்கூடிய நிறங்கள், நாம் ஆள் பாதி ஆடை பாதி என்றெல்லாம் சொல்கின்றோம். சிலருக்கு சில ட்ரெஸ்ஸஸ் வந்து ரொம்ப லக்கியா இருக்கு, சில கலர்ஸ் லக்கியா இருக்கு அப்படின்றாங்க. நாம் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் ஏதோ உலகத்திலே வண்ணங்களாகத்தான் மாறிவிடுகின்றன. யோசித்து பாருங்களேன், ஒரு ஜாதகத்துல 5ஆம் இடத்திற்குரிய கிரகம் என்ன இருக்கோ அதற்குரிய வண்ணத்தை அணிந்து கொண்டால் நமக்கு மக்களிடம் ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டுவிடும். இந்த வசீகரம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஏதோ ஒரு வகையில பாருங்களேன், வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க கிட்ட எல்லாம் ஒரு வசீகரம் இருக்கும். அதாவது மக்கள் வந்து அவர்கள்கிட்ட அவர் சொல்லக்கூடிய பேச்சையோ அல்லது அவர்கள் சிந்தனையினாலோ கவரப்படுகிறார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நிறத்தை அடிக்கடி உடுத்துவாங்க. அப்போ உங்க தசா புத்திக்குரிய நிறத்தையும், உதாரணமா குருதசை நடந்துட்டு இருக்குன்னா மஞ்சள் நிறம், அதே போல உங்க ஜாதகத்துல 5ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறார் என்று சொன்னால் 5க்குடைய அந்த கருப்பு நிறம், பெயர், புகழ், பதவி.
சோ இப்ப உங்களுக்கு சனீஸ்வரர் 5ல இருக்காரா?
5ல் இருக்கிறார்.
ஓ,
அதனால நான் வந்து இதுல இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. 5இல் சனீஸ்வரர் இருப்பவர்கள் சொல்லுவது நடக்கும். என்ன காரணம்னா அவனுக்கு எல்லாத்துலயும் சந்தேக புத்தி இருக்குமா. சனீஸ்வரன் என்றால் சஞ்சல புத்தி என்று ஒரு இது உண்டு. அப்போ கணிக்கக்கூடிய ஆற்றல் மிகுதியாக இருக்கும். ஆனால் 5இல் குரு இருப்பவனால் கணிக்க இயலாது. ஆனால் அவன் வேண்டுவது சிலது நடக்கும். ஒவ்வொருத்தருக்கு கடவுள் ஒவ்வொரு ஆற்றலை கொடுக்கிறார். ஏன்னா அவனுக்கு எதையும் சந்தேகப்படக்கூடிய மனம் இருக்காது. அதனால்தான் 5இல் குரு காரகோ பாவ நாஸ்தி என்றான். ஒரு கிரகம் 11இல் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு உதாரணமா மேஷ லக்னம் 11ஆம் இடத்துல கும்பத்துல சூரியன் இருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் என்றால் அப்பாவை குறிக்கக்கூடியது, வலது கண்ணை குறிக்கக்கூடியது, தலையை குறிக்கக்கூடியது, தலைவனை குறிக்கக்கூடியது, அரசியலை குறிக்கக்கூடியது, ஆரஞ்சு நிறத்தை குறிக்கக்கூடியது. அப்போ அப்பாவை ரொம்ப மதிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா 6ஆம் இடம் என்பது கடன், வம்பு, வழக்குன்றான். நமக்கு வரக்கூடிய நோய் நொடி எல்லாமே 6ஆம் இடத்திலிருந்து தான்றத மாதிரி ஒரு கருத்து உண்டு. 6ஆம் இடம் என்பது லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் என்றும் ஒரு கருத்து உண்டு. 8ஆம் இடம் என்பது நமக்கு ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய மரபணு சார்ந்த நோய்கள் என்றும், 12ஆம் இடம் என்பது ஹாஸ்பிட்டலைசேஷன் என்றும் கருத்துப்படுகிறது. 12ஆம் இடம் விரயஸ்தானம். 11ஆம் இடத்திலே உதாரணமாக எனக்கு சூரியன் இருக்கிறது. அப்போ நான் அப்பாவை மதிக்க துவங்கிவிட்டார். என் தந்தையார் பெயர் சுகுமாரன்னு பேரு. தினமும் ஒரு 2-3 தடவை சுகுமாரனுக்கு நன்றி, அப்பா சுகுமாரன் ரங்கநாதனே, நீ என்னை பிறக்க வைத்ததனால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு நன்றி, என் வாக்கினில் எனக்கு வளத்தை தா, எனக்கு பொருளாதார பலத்தை தா என்றால் ஏதோ ஒரு வகையிலே எனக்கு பொருளாதாரம் உயர்ந்துவிடும். என்னால் என் கடன் வம்பு வழக்கு என்பதை வெல்லக்கூடிய ஆற்றல் எனக்கு வந்துவிடும். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சந்திரன் என்பது மனம், தாயை குறிக்கக்கூடியது, இடது கண்ணை குறிக்கக்கூடியது. நமக்கு எண்ணம் திண்ணமாக இருந்தால்தான் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். நாம் முக்கியமாக யாரை மதிக்கணும்? அம்மாவையும் அப்பாவையும் மதிக்க துவங்கிவிட்டாலே நவ கிரகமும் நமக்கு அனுகிரகமாக செயல்படும் என்பதை நாம் உணர வேண்டும். அப்போ நிறங்களுக்கு ஒரு தன்மை உண்டு. பெற்றோரை மதித்தால் gratitude is a great attitude என்பார்களே, அதுவும் பெரிய வலிமையை சேர்த்துவிடும். ஏற்கனவே எக்கச்சக்க அந்த கிரகணங்கள்லாம் நடந்துருச்சு, இப்ப இதுக்கு என்ன பெரிய முக்கியத்துவம் என்று கேட்க துவங்கலாம். தற்பொழுது சூரியனும் கேதுவும் தன்னுடைய சொந்த வீட்டிலே, சூரியனோட சொந்த வீட்டில அவர் கேதுவை கிராஸ் பண்றாரு. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய கிரகணம் என்பது மிக மிக வலிமையானது என்பது ஒரு கருத்து உண்டு. உலகம் முழுவதும் நமக்கு சில இடங்களில் தெரியாமல் கூட இருக்கலாம்.
ஆனா
இங்க தெரியும் என்னய்யா? இங்க தெரியுதா இந்தியால?
பெரிய லெவலில் தெரியாம இருக்கலாம்.
ஓ,
ஆனால் இது நான் இப்படி சொல்றேனே, நமக்கு எங்கோ ஒரு ஆட்சியில் யாரோ ஒருவர் முடிவு செய்கிறார்கள் என்றால் நமக்கு அது நமக்கு நேரடியாக தெரியவில்லை என்றாலும் அதோடைய தாக்கம் நம் வாழ்க்கையில இருக்கும். உதாரணமா ஒரு வரி இருக்கு, ஒரு 5% குறைச்சிட்டாங்கன்னா அது நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தந்து விடுகிறது. நம்ம நேரடியாக அதை போய் பார்க்கறது இல்லை. அது போலத்தான் இந்த கிரகணமும் கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இது என்னத்தை செய்ய போகுது அப்படின்னு சொன்னா, சூரியன் என்பது ஆத்மாவை குறிக்கக்கூடியது. அப்போ சூரியன் என்பது உயிர் தன்மையை குறிக்கக்கூடியது, வேலை வாய்ப்புகளை குறிக்கக்கூடியது. சந்திரன் என்று சொல்லக்கூடியது மனதை குறிக்கக்கூடியது, பணத்தையும் ஓரளவு குறிக்கும். நான் சொன்னதைப் போல சந்திரன் தண்ணீரை குறிக்கும். அப்பொழுது தண்ணீர் என்று சொன்னால் நமக்கு அந்த தண்ணீர் நீரின்றி அமையாது உலகு என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையில இந்த ரெண்டு கிரகணங்களும் துவங்கிய பின் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இதுவரைக்கும் உலகத்தின் வலிமை என்னவென்று கேட்டால், உலகமே 500 ட்ரில்லியன் டாலருக்கு மேல கடன் பட்டிருக்கின்றான் உலகம் முழுக்குமே. அப்போ இந்த 500 ட்ரில்லியன் டாலரும் யாருக்கு எதுக்காக கடன் பட்டிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. உலகத்தோட வரவு செலவை பார்த்தா மொத்த உலகமே கடன்ல தான் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றான். இத்தனையும் மீறி இந்த உலகம் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய குடும்பம் என்ற ஒரு அமைப்பு, ஃபேமிலி சிஸ்டம், வேல்யூஸ். நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு காலத்துல ஸ்கூல்ல எல்லாம் சோசியல் சயின்ஸ், சமூகவியல் பாடங்கள் எல்லாம் நடக்கும். அதுல முக்கியமான நமது தேசத்தின் வலிமை என்று சொன்னால் ஒரு கூட்டு குடும்ப அமைப்பு என்று ஒன்று இருந்தது. ஒரு தாய் தந்தை, ஒரு பாட்டி தாத்தா, அப்புறம் பிறகு குழந்தைகள் என்ற ஒரு கூட்டு குடும்ப அமைப்பு. தற்பொழுது அந்த கூட்டு குடும்ப அமைப்பு என்பது மெல்ல சிதைந்து வர துவங்கியது. இப்பெல்லாம் என்னன்னா, ஓல்டேஜ் ஹோம்ல, நல்ல பணக்கார ஓல்டேஜ் ஹோம்ல எங்க பெற்றோர்களை விட்டு விட்டோம் என்று சொல்லிக் கொள்வது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டாக, ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் போலவெல்லாம் மாறக்கூடிய காலகட்டமாக மாறி வருகிறது. எத்தனையோ பெற்றோர்கள் தனித்து விடப்படுகிறார்கள். குடும்பம் என்ற அமைப்பு சிதறுவதனாலே சிங்கிள் பேரண்ட்ஸு, அங்கங்க குழந்தைகள் தங்களை சரியாக பார்த்து கொள்ள இயலவில்லை, எல்லா குழந்தைகளுக்கும் சமமான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. இதெல்லாம் எதனால ஏற்படுதுன்னா குடும்பம் என்ற அமைப்பு சிதறத் துவங்கியதுனால தான். நாம என்னன்னா, ஒரு 30-40 வருடங்கள் முன்னால் பார்த்தால் ஒரு வீடு, ஒரு பண்டிகை, ஒரு திருவிழா, எல்லாரும் ஒரு ஒன்று கூடி வாழ்ந்து கொண்டிருந்த சமூகம். Man is a social animal என்று சொல்வார்கள். மனிதன் ஒரு சமூகவியல் விலங்காக மாத்தினோம்னா அந்த மாதிரி இருந்த ஒரு காலகட்டம் போய் ஒருவரை ஒருவர் ஏதோ ஒரு விதத்திலே நாம் இணையத்திலே ஹாய் என்றும் பாய் என்றும் சொல்லிக்கொண்டு ஒரு உறவுகள் என்பதை அற்று போய்விட்ட சமூகமாக மாறுகிறது. இந்த 7-8 ஆண்டுகளில் இந்த நிகழ்வு நடந்ததுக்கு பின்னாடி குடும்பம், கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றிலே வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நம்பிக்கையற்று போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடலாம்.
அதாவது இந்த சூரியன் கேது அந்த சம்பவம் காம்பினேஷன், பிளட் மூன், அடுத்து அந்த சோலார் எக்லிப்ஸ், இதுக்கப்புறம் குடும்பம் எனும் சூழல் வந்து கடுமையாக பாதிக்கப்படும்ன்றீங்க.
அந்த காம்பினேஷன் பாதிக்கப்படும்.
ஓகே,
இனி வரக்கூடிய தலைமுறையினருக்கு எதுக்கு நாம் திருமணம் என்ற ஒரு அமைப்பு தேவை, எதற்காக நாம் வந்து ஒரு கட்டுக்குள் வாழ வேண்டும் அப்படின்லாம் ஒரு சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதோடைய பவர் என்ன அப்படின்னா, சந்திரன் நான் ஏற்கனவே சொன்னதை போல எண்ணங்களை தோற்றுவிக்கக்கூடியது. நம் உலகம் எவ்வாறு இயங்குகிறது, நாம் யாரோ ஒருத்தரை பார்க்கிறோம், ஒரு கூட்டு எண்ணங்கள் தான் உலகத்தை இயக்கி கொண்டிருக்கின்றன. எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு நினைச்சா நல்லா இருக்கும். இதே எல்லாரும் சில சமயங்கள்ல பயப்பட்டோம்னா அந்த ஒரு நிகழ்வும் உருவாகிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் வரக்கூடியவர்கள் இளைஞர்களிடம் திருமணம்ன்ற அமைப்பு தேவையா, ஒரு வேலை வாய்ப்புகள்லாம் இல்லையே, வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டு நம்ம வந்து திருமணத்துக்கு போன்ற ஒரு பந்தத்துக்குள்ள போகணும் இப்படின்னெல்லாம் சொல்லி காலத்தை தள்ளிக்கொண்டே செல்வதனாலே குழந்தை பிறப்பு விகிதமும் வெகுவாக குறையக்கூடிய, இப்பெல்லாம் என்ன சொல்றாங்க சில நாடுகள்லனா, குழந்தை பிறப்பு விகிதம் வெகுவாக குறைந்து விட்டது, முதியோர்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. இந்த முதியோர்களை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அந்த இளைய சமுதாயத்திடம் விழுந்து விடுகிறது. ஒரு நாட்டுல 100 பேர் இருக்காங்கன்னா 80 பேர் வயசானவங்க இருந்தா 20 பேர் இளைஞர்கள்னும் போது இந்த 80 பேரையும் அந்த 20 இளைஞர்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை. எனவே வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த குடும்பம் என்ற அமைப்பை புரட்டி போடக்கூடிய நிலைகளை இந்த கிரகங்கள் சிந்தனையை தூண்டலாம்.
ஆக்சுவலா இப்பவுமே அப்படித்தானே சார் இருக்கு. இப்பவே வந்துட்டு இப்ப இருக்க தலைமுறைக்கு குடும்பம் அதெல்லாம் வந்துட்டு நம்பிக்கையே இல்லை. அவங்க கிட்ட எல்லாம் நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது அவங்க வந்துட்டு அந்த இண்டிவிஜுவாலிட்டி, அவங்கள சார்ந்து இருக்கிறது, இதுக்கெல்லாம் தான் முக்கியத்துவம் தராங்களே தவிர குடும்பத்துக்கு. அப்ப இது இன்னுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இது மிகப்பெரிய அளவுல மாறிடுமா. இப்ப நான் சொல்றேன்ல, இப்போ இருக்கக்கூடிய இந்த சிந்தனை தாக்கம் கூட, இப்போ 100ல ஒரு 20 குழந்தைங்க தான் ஒரு அந்த பழங்கால சிந்தனையுடன் குடும்ப அமைப்பு என்பதற்குள் வாழ வேண்டும் என்றெல்லாம் யோசிக்கிறார்கள்.
ஓ. ம்.
மீதி இருக்கக்கூடிய 2K Gen, 2K ஆல்பாலாம் வேற வேகத்துல போறாங்க. இது சிந்தனை மாற்றத்தை வெகுவாக துவக்கிவிடும். வாழ்க்கையின் கண்ணோட்டத்தை, வாழ்க்கையின் புரிதலை அவர்கள் சிந்தனையிலே பார்ப்பார்கள். எதையும் சரி தவறுன்னு சொல்றதுக்கு நாம கிடையாது. ஆனால் இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் உலகெங்கும் எங்குமே டீபாப்புலேஷன் கூட ஏற்பட்டுடலாம். அதாவது எலான் மஸ்க் சொன்னார் இல்லையா, உலகத்திலே ஒரு காலகட்டத்திலே ஜனத்தொகை வெகுவாக குறைந்து விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு,
அடுத்த 7 வருஷத்துல இதெல்லாம் கூட நடக்க வாய்ப்பு இருக்கு.
நடந்துடலாம், வெகுவாக டீபாப்புலேஷன் ஆகலாம். நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே இந்த விஞ்ஞான வளர்ச்சியினால் வேலை வாய்ப்புகள் இழப்புகள் ஏற்பட்டு வாழ்க்கையிலே எதற்கு இது போன்ற ஒரு அமைப்புகள், திருமணம் போன்ற அமைப்புகள் என்ற விரக்தி சூழ்நிலையிலே தனித்து வாழ்ந்து விடுவோம் என்றெல்லாம் செல்ல துவங்கலாம்.
இதனால என்ன அப்படின்னா ஒரு பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நான் சொன்னது போலதான் எந்த ஒரு சிந்தனையும் எந்த ஒரு தாக்கமும் நம் மனதால் தான் ஏற்படுகிறது. இந்த மனம் நாம் கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது, இது பிரார்த்தனைக்குரிய காலம் என்று சொல்லுவேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்னை பொறுத்த மட்டும் மிகுதியான பிரார்த்தனைக்குரிய காலகட்டம். நாம் 2031 32 காணக்கூடிய உலகம் இப்பொழுது நாம் காணக்கூடிய உலகத்திலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டு மாறுபட்டு ஒரு புதிய விஞ்ஞான பரிணாம வளர்ச்சிக்கு சென்றிருந்தாலும் அது விஞ்ஞான வளர்ச்சி பாராட்டப்பட வேண்டியது. ஆனால் இந்த குடும்பம், ஃபேமிலி சிஸ்டம்ஸ், அது போல அதற்கான ஒரு தன்மைகள் எல்லாம் அற்று போய்விடும் என்று சொன்னால் எதற்காக இத்தனை பெரிய வளர்ச்சி? நாம் எதற்காக வாழ்கிறோம்? இந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு வீட்டுக்கு போனோம், ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்கு, ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க, ஒரு திருவிழாவை மகிழ்ச்சியோட கொண்டாடுறாங்க. அதுதான் மெய்யான மகிழ்ச்சி. நான் சொல்லுவதைப் போல ஒரு 20-30 வருடங்கள் முன்னால் பார்த்தால் குழந்தைகளுக்கு உறவுகள் தெரியும். இப்பொழுது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு செல்போனும் செல்போன் டிபியில் தெரியும் முகமும் மட்டும்தான் தெரியுமே தவிர அந்த பர்சனல் இன்டராக்ஷன் அப்படின்றது குறைந்து விட்டது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இதுவும் முற்றிலுமாக அற்று போய்விடும் என்ற சூழ்நிலையிலும் வந்துவிடும். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய உறவினர்களை பொறுத்த மட்டும் அவர் செல்பேசியில் இருக்கிறார். புதன் அதன் வேலையை செய்தது. 1980 முதல் புதன் என்ற சிறிய கிரகம் வலிமை பெற துவங்கியது. புதன் என்றால் கம்யூனிகேஷன், மொபைல் போன், டேட்டா. இன்று உலகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அனைவர் கையிலும் ஒரு செல்பேசி. அந்த செல்பேசியில் இருக்கக்கூடிய ஃபாலோயர்ஸ் தான் உங்கள் சொல்வாக்கையும் செல்வாக்கையும் தீர்மானிப்பார்கள். மனிதனுக்கு மனிதன் பேசக்கூடிய நிலைகள் எல்லாம் அற்றுவிட்டது. வீட்டிலே சென்றால் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு உறவு நிலை இருப்பதில்லை. அதை தாண்டி அவர்கள் எங்கோ முகம் தெரியாத ஒரு சமூக வலைத்தளத்திலே ஒரு ஆறுதலை தேடுகிறார்கள். இதெல்லாம் கூட இன்னும் அடுத்த நிலைக்கு சென்றுவிடும் என்பதெல்லாம் இந்த 7 ஆண்டுகளில் நடக்கும். நடக்கும் பொழுது நாம் காணப்போகும் சமுதாயம் முற்றிலும் நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மாறுபட்டிருக்கும். நாம் பொருளாதாரத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம், எனினும் குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஆதாரத்தை விட்டு விடுவோம். வேர் இன்றி மரம் கிடையாது, குடும்பம் இன்றி சமுதாயம் கிடையாது. குடும்ப அமைப்பு என்பது கட்டாயம் தேவை. சரி
ஆக்சுவலா நீங்க சொல்றது கேட்கும்போது கொஞ்சம் அச்சமா தான் இருக்கு. உண்மையிலே பேஸ்ன்றது நம்ம பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருக்குமே பேஸ் குடும்பம்ன்றது தான். ஸோ அந்த குடும்பமே பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றீங்க. இந்த தாக்கங்கள், இந்த பாதிப்பு குறையறதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம்?
அம்மா, அதுதான் இப்போ என்னன்னா, முதலில் என்ன தீமை என்று சொல்லிவிட்டேன். குடும்பம் என்ற அமைப்பு சீர்குலைந்தால் இளைஞர்கள் தங்கள் இலக்கை நோக்கி செல்லாமல் தவற விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
பெற்றோர்கள், பெரியோர்கள் அல்லது இளைஞர்கள், இந்த நிகழ்ச்சியை காண்பவர்கள், அவ்வப்போது நான் சொன்னதைப் போல சூரியன் கேது அதன் ராசியில் இணைந்து பிரியக்கூடிய இந்த சூழலிலே இது வந்து ஒரு ரேரான அக்கரன்ஸ் அப்படின்னு சொல்லணும். 18 இயர்ஸ் ஒன்ஸ் வரக்கூடிய ரேரான அக்கரன்ஸ், யூஸ்வலாக நடக்கக்கூடிய அக்கரன்ஸ் கிடையாது. இது போன்று நடக்கும்போது இதற்கு முன்னால் நடந்தபோது செல்பேசியின் தாக்கம் உலகெங்கும் பரவியது, வாழ்க்கையின் கண்ணோட்டம் மாறியது. திருப்பியும் நடக்கும்போது இதுக்கும் அடுத்த லெவல் ஏதோ ஒன்று வந்துடும். இப்போ என்ன செய்யணும்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு ஒரு வடிவம். இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ வடிவத்துக்கு என்ன சிறப்புன்னா, அவருக்கு கீழே சுவானகம் என்று சொல்லக்கூடிய நாய்க்குட்டிகள் இருக்கும், ஒரு 8 நாய்க்குட்டிகள். அவர் கையிலே தங்கத்தை ஏந்தியிருப்பார், கையிலே தங்கத்திலே சூலத்தை ஏந்தியிருப்பார், உடம்பெங்கும் ஸ்வர்ணத்திலேயே ஆபரணங்களாக அணிந்திருப்பார். ஒவ்வொரு பைரவரும் ஒரு கிரகத்தின் தன்மையை குறிப்பவர்கள். உதாரணமாக உன்மத்த பைரவர் என்று சொன்னால் புதனின் தன்மை, வராகியோடைய கணவர். அதே போல நமது அசிதாங்க பைரவர் என்ற ஒரு வடிவம் உண்டு. அசிதாங்க பைரவர் என்றால் குருவின் தன்மை. அதே ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என்று சொன்னால் சூரியனின் தன்மை. அப்ப 64 பைரவர்களில் அனைத்துக்கும் தலைவனாக தலைமையாக இருக்கக்கூடியவன் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவன். ஏன் இந்த நேரத்துலன்னா ஸ்வர்ணம் என்று சொன்னால் குருவையும் குறிக்கும். ஸ்வர்ணம் என்று சொல்லுவது குரு, மிதுனம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் ராசியிலே இருக்கிறார். ஏற்கனவே நான் சொன்னதைப் போல இந்தியாவிற்கு அஷ்டக வர்க்கத்தில் 19 புள்ளிகள் தான் மிதுனத்திலே உண்டு. அங்கே ஆண் மற்றும் பெண் இருக்கக்கூடிய ராசி. இப்பொழுது என்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கு? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உறவு நிலைகளிலே பிரச்சனை வருகிறது. அதை தான் மிதுனம் சொல்கிறது. மிதுனம் என்று சொன்னால் ஒருவர் பேசுகிறார், ஒருவர் கேட்கிறார். கம்யூனிகேஷன் ராசி, 2 பேர் வேணும். அங்கே நமக்கு செல்லக்கூடியது இப்போது என்னன்னா, இந்தியாவிற்கு செவ்வாய் இருக்கிறது. அங்க நம்ம தாய் திருநாட்டு ஜாதகத்துல நடக்கக்கூடிய 7-8 ஆண்டுகள் உறவு முறை சார்ந்த சிக்கல்களை தவிர்ப்பதற்காக அம்மா அப்பாக்கு குழந்தையோட சண்டை, குழந்தைகிட்ட ஏதோ ஒரு தீய பழக்கத்துக்கு போகாத, தீய நண்பர்கள் கூடாதுன்னா அப்பதான் அதுல போய் அட்ராக்ட் ஆகுது. ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என்ற வழிபாடு மிக மிக நன்மையை தரும். அப்ப அதுக்கு என்ன மந்திரம்? ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ. ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ. ஹ்ரீம்ன்றது HRIM, ஹ்ரீம். அப்போ ஹ்ரீம் அப்படின்னா ஹ்ரீ தயா அப்படின்ற வார்த்தையிலேருந்து வரக்கூடியது. ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ. இதையும் தாண்டி இப்பொழுது நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி கேட்டுக்கோங்க. ஓம் ஏம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்துத்தாரணாய அஜாமிலபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷணாய ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நம ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை எழுதி கூட தினமும் 8 தடவை சொல்லலாம். அதை தவிர ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் இதையும் சொல்லலாம். இதையும் தவிர்த்து துர்க்கையின் வழிபாடுகள் தேவை. காரணம் என்ன? குழந்தைகளோ வீட்டில் உள்ளவர்களோ தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள் என்ற அச்சமும் இருக்கிறது. பல பெற்றோர்கள் ஏதேனும் ஒரு வழிவகையிலே இவர்கள் நல்வழிக்கு மாற வேண்டும், நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும் நல்லா நினைக்கிறவங்க சனிக்கிழமையில ஈவினிங் டைம், ஒரு ராகு காலத்துல இல்லாட்டி ஈவினிங் டைம் எப்போ முடியுதோ துர்க்கைக்கு 2 விளக்கு ஏற்றி முடிஞ்சா செய்யலாம், இல்லாட்டி மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. ஓம் தும் துர்காயை நமஹ, ஓம் தும் துர்காயை நமஹ, ஓம் தும் துர்காயை நமஹ அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஓம் காத்யாயன்யை வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத் அப்படின்றதையும் சொல்லலாம். இல்லைன்னா மகிஷாசுர மர்தினின்னு இருக்கு. ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுமிதே அதையும் கேட்கலாம். இதையும் தவிர இந்த காலகட்டங்களில் நான் சொல்லுவதைப் போல இயன்றால் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற அனுதினமும் 9 முறையோ 27 முறையோ அருட்பெருஞ்சோதி மந்திரத்தை சொல்லி ஈசனை மனதார தியானித்தாலும் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக அமையும்.
பைரவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, ஈசன் வழிபாடு.
ஆமாமா. எனவே இந்த மாதம் முதலே துவங்கி விடுங்கள். வரக்கூடிய காலகட்டங்கள் செப்டம்பர் முதலே பொருளாதாரத்திலே பங்குச் சந்தையிலே ஏதேனும் தாக்கங்களை இந்த பிளட் மூன் என்பதும் இப்பொழுது வரக்கூடிய இந்த சோலார் எக்லிப்ஸ் சூரிய கிரகணங்களும் காட்டலாம். எனினும் அடியேன் சொன்ன இந்த வழிபாடுகளை தவறாமல் செய்து வாருங்கள். வாழ்க்கையில் நிலை தாழாமல் உங்களை காப்பாற்றும். கரையேற்றும். சிவ சிவ.
நன்றி ஐயா.